Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five nine five D I turbo model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சர்பஞ்ச் மாடலுங்க. வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க. கிளச்சு செட்டு வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஒயரிங்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. ஓனர் வந்து ரெண்டு ஓனருங்க. வண்டி சேரெல்லாம் ஓடாத வண்டி தான். வண்டியோடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆறாயிரத்தி இரநூத்தி ஏழு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் நாலு டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனருங்க. டர்போ மாடல் வண்டி. இந்த வண்டியோடைய ஹெச்பி வந்து ஐம்பது ஹெச்பி வந்து வரும். வண்டியில் எந்த விதமான வேலைகளும் வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. எடுத்தால் நீங்கள் வந்து அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால five nine five D I turbo Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.